போடின்னு நீங்கள் ஒம்மாக்கு மேலே என்னன்னு கோவம் வந்துருச்சு. கோவம் என்னை வந்து பலார்னு ஒரு அறை கா காதுலயே அடிச்சிட்டான். என் நெஞ்சு அப்படி தட்டி என் கழுத்தை பிடிச்சிட்டான். என்னை கழுத்தை பிடிச்சி இப்படி தள்ளிக்கிட்டே போகிறான் பின்னாடியே. இப்படி தான் என்னை அடித்தோன்னே என்னை என்னை தள்ளிக்கிட்டே போயிட்டு என்னை பின்னாடி அந்த அந்த கதவு ஓரமாக இருக்கும் அந்த முனையில போயிட்டு இடிக்கிறான். என் மண்டையிலையும் இடிச்சிச்சு பின்னாடி. ஒரு வயசு பையன், ஒன்றரை வயசு என் பையன் இருக்கான். அவனுக்கு தினந்தோறும் நான் பால் கொடுத்துட்ருக்கேன். அன்னைக்கு நான் எனக்கு நெஞ்சு ரொம்ப கல் மாதிரி கட்டியாக இருந்தது. என்னால் வலி தாங்க முடியல. அவன் என்னை பிடிச்சி என்னை தோ அப்படியே கழுத்தை பிடிச்சி நெருக்கும் ஒரு பக்கம் நெஞ்சில் தப்புன்னு அடிச்சோன்னே எனக்கு என்னால் தாங்க முடியல. அப்போ என்ன ஒரு ஆம்பளை அடிக்கும் போது நான் ஒரு பெண் என்னங்க பண்ணுவேன்? நானும் பதிலுக்கு என்ன பண்ணேன், நான் இப்படி இப்படி தான் சொன்னேன். அவன் மேலே அடியே படலை, இப்படி இப்படி தான் பண்ணேன். அவன் என்னை கழுத்தை நெருக்கி வெளியில வரையும் கூட்டிகிட்டு வந்தான். எல்லா ஆம்பளைங்க அங்கே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அத்தனை பேர் அந்த hotel இல் ஆம்பளை தான், ஒரு ஆளாவது. ஒன்றரை வயசு பையனை கையில் வச்சுருக்கேன். எனக்கு யாருமே இல்லை. என் கணவரும் சரியில்லை. அவர் வருவார் போவார். அவர் அவர் இருக்கிறதே முதல்ல எனக்கு ஒன்றுமே இல்லை. அவர் எனக்கு எனக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா என் பிள்ளைங்களை யாரு காப்பாற்ற? என் ரெண்டு பிள்ளைங்க அனாதையால போகும் சொல்லுங்கள். இன்னைக்கு ஒரு நாள் கூட என்னால் ரெஸ்ட் எடுக்க முடியாது, தூங்க முடியாதுங்க. ஒரு நாள் படுக்க கூட முடியாது. எவ்வளோ நாளாக ஆசை தெரியுமா, ஒரு நாளாக வீட்டில் ரெஸ்ட் போட்டு தூங்கணும்னு. நான் போயிட்டு ஸ்டேஷனில் நான் போயிட்டு சார் இந்த மாதிரி என்னை அடிச்சிட்டான் சார்ன்னு. இரு நீங்கள் நீங்கள் நம்பலைன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்கள் பாருங்கள் சார், உட்காருமா நான் போய் சிசிடிவி போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சும்மா ஹோட்டலாண்ட வந்து சிசிடிவி செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு வந்தோன்னே அவங்க உடனே சொல்கிறாங்க, நீயும் வந்து தாக்கியிருக்க, நீயும் அசிங்கமாக பேசியிருக்க, அதனால அவன் மேலே செவன்ட்டி ஃபைவ் கேஸ் போட்டு விட்றேன், அவ்வளோதான் செய்ய முடியும் எங்களால், உனக்கு நான் ரத்தம் வந்திருக்கா, மொதல் ஒரு பொண்ணு மேலே நீ கையை வைக்கலாமா, நீ நீ வச்சா நான் வாய் பொத்தி கை பொத்தி நின்று நான் அடி வாங்கி நின்னா என் உன் மேலே கேஸ் போடுவாங்க, உன்னை அப்போ தான் இது பண்ணுவாங்க. அப்போ நான் அடி வாங்கினது அவமானப்பட்டது எல்லாம் முடிஞ்சு.
அக்கா, கிரீம்ஸ் ரோடு அருகில் சக ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து உங்களை தாக்குனதா ஒரு சிசிடிவி வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அன்னைக்கு என்னக்கா நடந்துச்சு?
என் பேர் பேர் சொல்லலாம்.
ஆ.
என் பேர் மூக்காய். நான் வந்து பத்து வருஷமாக அந்த கிரீம்ஸ் ரோட்டில் ஆயிரம் விளக்கு பகுதியில் நான் ஆட்டோ ஓட்டுறேன்.
ம்.
அழகிரி நகர் என்னுடைய இடம். நான் அங்கே ஆயிரம் விளக்கு பக்கத்தில் கிரீம்ஸ் ரோடு சுபம் hotel இல் ஆட்டோ ஓட்டுறேன். ஸோ அங்கே வந்து வட மாநிலத்துக்காரங்க வந்து அவங்க வெளியில் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. ரூமு விஷயமா பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் எதிரில் ஆட்டோவில் நான் உட்காந்துட்டு இருக்கேன். அப்புறம் ஆப்போசிட்டில் உள்ள hotel உள்ளே போயிட்டாங்க. சரி, அவங்க ஏதோ ரூம் தான் கேட்குறாங்க போலக்குன்னு சொல்லிட்டு நான் போனேன். போயிட்டு நான் கேட்டேன், அது மாதிரி உங்களுக்கு ரூமு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமான்னு சொன்னாங்க. என்கிட்ட ரூம் இருக்குது, அப்போலோ ஹாஸ்பிட்டலு பக்கத்துலேயே தான், உங்களுக்கு பக்கத்துலேயே ரூம் இருக்குது, ஆயிரரூபா ஆயிரத்தி எட்நூறுபா ரூம் இருக்குது, உங்களை ரூமு உங்களுக்கு என்ன ரூம் பிடிக்குதோ அங்கே போங்க, எங்களுக்கு நீங்கள் ஒன்றும் ஆட்டோக்கு காசு கொடுக்க தேவையில்ல, ஏன்னா ரூமு விட்டுன்னு போய் விட்டால் அந்த ஓனர் வந்து எங்களுக்கு இரநூறுவா முந்நூறுவா எங்களுக்கு பார்த்து காசு கொடுப்பாப்புல அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து அந்த கேள்வி கேட்டார், எங்களை இட்டுன்னு போகிறதுனால என்ன பெனிஃபிட்ஸு எங்களை கேட்டார். அதுக்காக உங்ககிட்டேருந்து எனக்கு காசு வேணால், ஓனர் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இட்டுன்னு போனேன். உள்ளே பேசிக்கிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டே இருக்கேன், இப்படி தான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அவர் எங்ககிட்ட பேசி என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. திடீர்னு கண்ணன்ற ஒருவர் பின்னாடி வந்தார். வந்துட்டு என்னை வந்து கேட்டார், தோளில் ஷோல்டரில் என்னை கை தொட்டு என்னை கேட்டார், இங்கே என்ன ரூம் போடுற, இது நான் வெளியில் பேசிட்டேன், நீ என்ன என்னை கேட்குற அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நீ பேசிகிட்டு இருக்கும்போது நான் வந்தால் தப்பு, நீ பேசலை, நான் பார்க்கவும் இல்லை, நீ பேசவும் இல்லை. அவங்க உள்ளே இருந்தாங்க, நான் ரொம்ப நேரம் பார்த்து அவங்கள வாட்ச் பண்ணேன்னே, அவங்களுக்கு ஏதோ ரூம் தேவைப்படுது, நான் போய் கேட்டேன். ஆனாலும் எனக்கு ரூம் வந்து ஆமான்னு தே கேட்டாங்க, நான் பேசுகிறேன், உங்ககிட்ட நான் பேசுனேன்னான்னு கேட்டேன். உடனே அவன் எடுத்ததும் ரூமை போட்டு பாரு, என்ன பண்ணுற பாருடி, உனக்கு கீச்சர் கீச்சர் ஒரு மாதிரி கை நீட்டி ரொம்ப பேசுறேன்னா, ஆனால் எனக்கு கோவம் வந்துச்சு. யாரை சொல்கிற, செருப்பால் அடிப்பேன் நான் கேட்டேன் தான். இந்த ஒரு வார்த்தை தான் நான் கேட்டேன், நான் வேறு எந்த வார்த்தையும் நான் கேட்கல. இந்த வார்த்தை கேட்டது யாரடி அடி வாடி போடின்னு, வயசு வித்தியாசம் தெரியாமல் வாடி போடின்னு நீங்கள் ஒம்மாக்கு மேலே என்னன்னு கோவம் வந்துருச்சு. ஒன்று என்னை வந்து பலார்னு ஒரு அறை கா காதுலயே அடிச்சிட்டான். காதுலயே அடிச்சோன்னு ஒரு சைடு அப்படியே காது குப்புன்னு அப்படியே அடைச்சிக்கிச்சு. ஒரு நிமிஷம் அந்த சவுண்டே கேட்கல எனக்கு. அந்த ஆம்பளை கை அவ்வளோ போஸாக வந்து என்னை அடிச்சு எனக்கு காது ஒரு நிமிஷம் கேட்கல. உடனே நெஞ்சு சட்டையை பிடிச்சி அப்படியே நெஞ்சு சட்டையை பிடிச்சி அப்படியே கழுத்தை பிடிச்சி முன் நெருக்கிறான். அப்படியே பேச முடியல. நான் ஒரு பொண்ணு, அவன் ஆம்பளை, அவனை அடிக்கிறான். எனக்கு நிகராக என்னால் என்ன பண்ண முடியும்? என் கழுத்தை பிடிக்கிறான், எனக்கு கழுத்து வலிக்குது, என் நெஞ்சு பிடி. நான் வந்து ஒரு வயசு பையன், ஒன்றரை வயசு என் பையன் இருக்கான், அவனுக்கு தினந்தோறும் நான் பால் கொடுத்துட்ருக்கேன். நான் எப்போவுமே கா எங்கள் அம்மா வந்து ஸ்டாண்டாண்ட் இட்டுன்னு வருவாங்க. ஒரு ஒன் ஹவருக்கு ரெண்டு ஹவருக்கு இட்டுன்னு வந்து இட்டுன்னு வந்து பால் கொடுத்துட்டு நான் போவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து எங்கள் அம்மா வரலை, பால் கொடுக்கவே வரல. அன்னைக்கு நான் எனக்கு நெஞ்சு ரொம்ப கல் மாதிரி கட்டியாக இருந்தது, என்னால் வலி தாங்க முடியல. அவன் என்னை பிடிச்சி என்னை தோ அப்படியே கழுத்தை பிடிச்சி நெருக்கும், ஒரு பக்கம் நெஞ்சில் தப்புன்னு அடிச்சோன்னா எனக்கு என்னால் தாங்க. அப்போ என்னை ஒரு ஆம்பளை அடிக்கும் போது நான் ஒரு பெண் என்னங்க பண்ணுவேன்? நானும் பதிலுக்கு என்ன பண்ணேன், நான் இப்படி இப்படி தான் சொன்னேன். அவன் மேலே அடியே படலை, இப்படி இப்படி தான் பண்ணேன். அவன் என்னை கழுத்தை நெருக்கி வெளியில் வரையும் கூட்டிகிட்டு வந்தான். எல்லா ஆம்பளைங்க அங்கே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அத்தனை பேர் அந்த hotel இல் ஆம்பளை தான். ஒரு ஆளாவது யாராவது மடக்குனாங்களா ஒரு பொண்ணை அடிக்கிறாங்கன்னு? மனசாட்சி இல்லாதானே உட்கா. அப்போ என் மானத்துக்காக என்ன அடிக்கிற, எனக்கு வலிக்காதா? எனக்கு வலிக்கிறதுக்காக என் மாற பிடிக்கணும், என் க கழுத்தை பிடிக்க எனக்கு கோவம் வந்தது. எனக்கு கோவம் வந்து நானும் இப்படி பண்ணேன், அவ்வளோதான். என்னால் அடிக்க முடியல, நான் இப்படி தான் பண்ணேன். ஒரு அடி கூட படலை. என்னை பிடிச்சி இழுத்து அப்படியே கீழே போட்டோன்னே ஒரு என்னால் விட்டுட்டோன்னே நான் வெளியே வந்துட்டேன். அப்போ வந்தோடனே என்னால் கோவம் தாங்க முடியல, என் நெஞ்சு வேற பயங்கரமாக வலிச்சுது. அந்த நேரத்தில் என்ன பண்ணேன், அங்கே க ஒரு லைட்ரு மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதை தூக்கி அடித்தேன். அவன் மேலே அடிப்படல, கீழே விழுந்துருச்சு. அப்புறம் கீழே பார்த்தா கீழே ஏதோ செருப்பு ஏதோ யாருதுன்னே தெரில, அது ரோட்டில் யா யாரோ போட்டு போயிருப்பாங்க. அதை தூக்கி சும்மா அப்படி விசிறினேன், அவ்வளோதான். இதுதான் நான் பண்ணேன், நான் வேற எதுவுமே எந்த தப்பும் பண்ணல. அதுக்கு நான் இப்படி பண்ண முடிச்சோன்னே நான் என்ன பண்ணேன், நேராக இவன் என்ன இது பண்ணான், ரன்னிங்லேயே ஆட்டோ எடுத்துகிட்டு ரன்னிங்லேங்க ஒரு வார்த்தை கூட இவன் தப்பு பண்ணிட்டான் நம்மளை அடிச்சிட்டுன்னு கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் ஆட்டோ ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங்லேயே ஏற்றி ஒரு மாதிரி ஒரு பொண்ணை எந்த வார்த்தை கேட்கக்கூடாது அந்த வார்த்தையை சொல்லினே போகிறான், சொல்லிக்கிட்டே போகிறான் அந்த வார்த்தையை. நான் நடந்து போகிறேன், ஆட்டோவில் போகிறேன். எனக்கு முன்னாடி அவன் ஸ்டேஷனில் போய் நின்றுக்கிட்டான். நான் போயிட்டு ஸ்டேஷனில் நான் போயிட்டு சார் இந்த மாதிரி என்னை அடிச்சுட்டான் சார்ன்னு, இரு நீங்கள் நீங்கள் நம்பலைன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்கள் பாருங்கள் சார், என் மேலே தப்பு தான், என் மேலே என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்களா என் நடவடிக்கை எடுங்க சார். எனக்கு சத்தியமாக அவன் என் மேலே கை வச்சதுக்கு ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம அவன் என் மேலே கை வச்சு க நீங்கள் ஆக்ஷன் எடுக்க ஆகணும் சார்ன்னு, உட்காருமா நான் போய் சிசிடிவி போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சுப்பம் ஹோட்டலாண்ட வந்து சிசிடிவி செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு வந்தோடனே அவங்க உடனே சொல்கிறாங்க, நீயும் வந்து தாக்கியிருக்க, நீயும் அசிங்கமாக பேசியிருக்க, அதனால அவன் மேலே செவன்ட்டி ஃபைவ் கேஸ் போட்டு விட்றேன், அவ்வளோதான் செய்ய முடியும் எங்களால். உனக்கு நான் ரத்தம் வந்திருக்கா, அவன் குத்திட்டானா உன்னை, ரத்தம் வந்திருக்கா, எதுவுமே இல்லைல்ல, அப்படி வந்தால் தான்மா எடுக்க சொல்லி எங்கள் சட்டத்து நான் படித்ததுலேயே அதுதான் சொல்லியிருக்காங்க. ரத்தம் வந்தால் இல்லை கு வந்து குத்துனால் இந்த மாதிரினா தான் அவன் இந்த மாதிரி ரிமாண்டு இந்த மாதிரி அனுப்புவாங்க. நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் தான் போட முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது, நீ பதிலுக்கு நீங்களே பேச அப்படியே கே அசால்ட்டாக சொல்கிறாங்க.
குத்தி போய் இறந்துட்டான்னா ரத்தம் வராம?
செத்தாதான் எடுப்பாங்க நடவடிக்கை. சாவர வரையும் தான் எப்பவுமே பெண்கள் வந்து ஒன்று கற்பழிக்கப்பட்டு கொன்று செத்தாதான் மட்டும்தான் எடுப்பாங்க தவிர நம்ம உயிருக்கு போராட நம்மளை நெருக்கும் போது தான் நம்ம பதிலுக்கு ஒரு ஓங்குனா கூட அதை நீயே தாக்கியிருக்கேன்றாங்க. இது எதுவுமே எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியலங்க. நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம், நான் லேடிஸ் நான் ஆட்டோ ஓட்டுறேன். பாருங்கள், என் பொண்ணு ஒரு ஏழு வயசு பொண்ணு, மூணு மூணாவது படிக்கிறா. ஹாஸ்டலில் சிடபிள்யூ குழந்தைகள் காப்பகத்தில் சேர்த்துருக்கேன். என்னால் அவளை படிக்க வைக்க முடியல. என் குழந்தைய ஹாஸ்டலில் விட்டுருக்கேன். ஒன்றரை வயசு பையனை கையில் வச்சுருக்கேன். எனக்கு யாருமே இல்லை. என் கணவரும் சரியில்லை. அவர் வருவார் போவார். அவர் அவர் இருக்கிறதே முதல்ல எனக்கு ஒன்றுமே இல்லை. அவர் எனக்கு நான் கஷ்டப்பட்டாதான் நான் சாப்பிடணும். எனக்கு சொந்த வீடு கிடையாது, நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன். இப்போ நான் இன்றைக்கி ஒரு நாள் நான் சம்பாதிக்கலைன்னா என் பிள்ளைக்கு பால் இருக்காது. என் நான் ஒரு நாள் உடம்பு சரியாத பார்த்தேன்னா அந்த நிமிஷம் என் பிள்ளை பட்னியாக இருக்கும். எனக்கு தேவைகள் ஒரு மாத்திரை வாங்கினா கூட என் பாக்கெட்டில் பத்து ரூபா இருந்தால் தான் என்னால் முடியும். எனக்கு யாரும் இங்கே கொடுத்து உதவ ஹெல்ப் பண்ண யாருமே கிடையாது. ஏன்னா எங்கள் குடும்பத்தில் யாரும் அவ்வளோ வசதியான எல்லாமே ஏழ்மையானவங்க. என்ன மாதிரி ஆட்டோ ஓட்டுறவங்க தான் என் கூட பிறந்தவங்களும் சரி. நான் கஷ்டப்படுறேன், நான் என் பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு நான் எங்கேயோ உழைச்சிட்டு எங்கேயோ போகிறேங்க. நான் எந்த சண்டைக்கும் போகல, எந்த இதுக்கும் போகலன்னா நான் தப்பு பண்ணேனாங்க? நான் சொல்லுங்கள், நான் வெட்டுனேன்னா குத்துனேன்னா ரவுடிசம் பண்ணேன்னா என்ன பண்ணேன்? எனக்கு தெரிஞ்சது ஆட்டோ ஓட்டுனது. என்னால் இன்னொருத்தவங்க கிட்ட வேலைக்கு மாதம் சம்பளத்தில் பதிமூணாயிரம் வேலை செஞ்சேன், எனக்கு அது பத்தாது. இது ஓட்டுனேன்னா இரநூத்தம்பது ரூபா கலெக்ஷன் எடுத்து வச்சுட்டேன்னா மீதி சம்பாதிக்கிறதெல்லாம் என் பிள்ளைங்களுக்கு எனக்கு ஆகட்டும். நான் உழைச்சிட்ருக்கேங்க. நான் யாருக்கும் எந்த பாவம் நான் பண்ணலை. ஆனால் இந்த மாதிரி எனக்கு நடந்த கொடுமை எந்த பெண்களுக்கும் நடக்கக்கூடாதுங்க. எனக்கு அண்ணனோ தம்பியோ என் குடும்பத்தில் இருந்தாலும் யாரும் போக மாட்டாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது. அவங்க அந்த மாதிரி விஷயத்துலலாம் வர மாட்டாங்க. இப்போ நான் தனியாக இருக்கேன், என் பிள்ளைங்கள வச்சுருக்கேன். எனக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா என் பிள்ளைங்கள யாரு காப்பாற்று? என் ரெண்டு பிள்ளைங்க அனாதை அளவு போகும் சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு நாள் கூட என்னால் ரெஸ்ட் எடுக்க முடியாது, தூங்க முடியாதுங்க. ஒரு நாள் படுக்க கூட முடியாது. எவ்வளோ நாளாக ஆசை தெரியுமா, ஒரு நாளாவது வீட்டில் ரெஸ்ட் போட்டு தூங்கணும்னு. தூங்கினா காசு இல்லை. நான் ஒரு நாள் படுத்தேன்னா அன்றைக்கி சாப்பாடு.
இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் ஓட்டி வச்சாதான் ஒரு நாள் நான் படுக்க முடியும், இல்லைன்னா படுக்க முடியாது என்னால். நான் அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இவ்வளோ பேர் மத்தியில் நான் போராட்டத்தில் நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு வாழ்ந்துட்டு ஒரு ஆம்பளைங்க ஒன்றும் இல்லைங்க, அவங்க எங்களுக்கு எதுவுமே கொடுக்கலனாலும் கஷ்டப்படுற பொம்பளைங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வழி விட்டால் போதும். ஒரு பெண்ணை அடிக்கும்போது அத்தனை ஆம்பளை நின்று பார்க்குறாங்க, அவங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? வந்து ஒரு பொண்ணை அடிக்கும்போது தடு மடக்கிருக்கலாம், அவன் என்னை அடைக்கும் போது மடக்கிருக்கலாம், தடுத்துருக்கலாம், இல்லை வாக்குவாதம் பண்ணும்போதே தடுத்துருக்கலாம், எதுவுமே பண்ணலை. இப்போ என் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. நான் வந்து அசிங்கமாக திட்டிட்டேன்னா, அவரை தாக்கிட்டேன்னா, அதனால என் மேலே வந்து கம்ப்ளைண்ட்டு. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரிலங்க. அப்போ பெண்கள் அடித்தா கையை கட்டி நின்று அடி வாங்கிட்டு வந்தால் தான் சட்டத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஆமாம்மா நீ அடி வாங்கிட்டு வந்தால் தான் கேஸ் எடுப்பாங்களா? பதிலுக்கு நாங்கள் எங்களை மானத்துக்காகவும் எங்கள் உயிருக்காகவும் நாங்கள் பதிலுக்கு வந்து எ எதுவுமே பண்ணக்கூடாதா? இது எதுவுமே பண்ணுறேன்னா நான் ஒன்றும் எதுவுமே ஆயுதம் நான் ஒன்றும் வச்சுன்னு இல்லையே, நான் நின்றுட்டுருக்கேன். என்னை அடிக்கிறான், என் தொண்டையை பிடிக்கிறான், ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன் நான் சொல்லுங்கள்? எனக்கு யாருக்குன்னு ஆக்சிடென்ட் ஆகி இங்கே பாருங்கள், ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள், த தலையிலலாம் தையல் போட்டிருக்கு. நான் ஆக்சிடென்ட் ஆகி நானே என் பிள்ளைங்களுக்கு வண்டி ஓட்டணும், நம்ம உடம்பு இல்லைனாலும் நம்ம ஜுரம் இருந்தால் கூட பாரு, மாத்திரையை மருந்தோ ஏதோ போட்டு வண்டி ஓட்டுருவேன். என் பிள்ளைங்களுக்கு நான் ஒண்டியே தான் இருக்கேன், நான் சம்பாரிச்சாதான் என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு. அந்த மாதிரி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன மேலே இந்த மாதிரி கேஸ் போட்டது என்னால் பொறுத்துக்கவே முடியலங்க. எந்த பெண்ணாலும் இந்த வா பொறுத்துக்க முடியாதுங்க.
ஒரு இரநூறுபா முந்நூறுபாய்க்கு ஆசைப்பட்டு இப்படி மனிதாபிமானம் இல்லாம பண்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதாங்க எனக்கு தெரியல.
ம்.
அந்த இரநூறுபா முந்நூறுபா என்னங்க வந்தது சொல்லுங்க? அது ஒரு லேடிஸுக்கு, அதாவது நான் யாரையும் போய் தட்டி நான் போய் பறிக்கலையே, நான் போயிட்டு நீங்கள் பேசியிருந்த சவாரியை நான் வந்து பேசலையே, யாருமே இல்லை. நான் வெளியில இருக்கிற வீடியோ கூட உங்ககிட்ட காமிக்கிறேன். அந்த இந்திக்காரங்க வெளி வெளியில நின்று உள்ளே போகிற வரையும் வீடியோ கூட நான் எடுத்து வச்சிருக்கேன், அதை கூட பாருங்க. அந்த அவன்கிட்ட அந்த கஸ்டமர்கிட்ட யாருன்னா பேசி நான் கிட்ட வந்தா பரவாயில்ல, யாருமே இல்லை, உள்ளே போயிட்டாங்க. நீ எங்கேயே பேசுறது எனக்கு என்ன தெரியும்? மொத்தத்தில் பார்த்தோன்னா நீங்கள் ஸ்டாண்டில் போர்ட்லேயே இல்லை. நான் இருக்கிற ஸ்டாண்டு சுபம் hotel, அவனுக்கு போர்டு வந்து வெளியில் மெயின் ரோட்டில், அவன் பேர் வந்து கண்ணன் பதிக்கப்பட்டது, மெயின் ரோட்டில் போர்டு இருக்குது, இங்கே கிடையாது, நான் ஓட்டுற இடத்துல கிடையாது. அவன் உள்ளே எங்களை அத்துமீறி வரக்கூடாது, அங்கே ஸ்டாண்டுலேயே சொல்லிட்டாங்க, நீ புது பையன்ப்பா, நீ உள்ளே வந்து ஓட்டக்கூடாது, ரொம்ப பத்து பதினஞ்சு வருஷமாக ஓட்டுறவங்க உள்ளே ஓட்டுறாங்க, நீங்கள் ஓட்டக்கூடாது, நீ அங்கே தான் ஓட்டிக்கணும், உன் பேர் வெளியில் போட்டிருக்காங்க, நீ அவ்வளோ மீறி தடையை தாண்டி நீ உள்ளே வந்து போடுற, என் மேலே தப்பா? நான் உன் த உன்னுடைய சவாரியை தட்டி பறிச்சாதான் தப்பு. நான் முந்நூறுரூபா நானூறு, அந்த முந்நூறுரூபா தாங்க என் பிள்ளைங்களுக்கு ஆகும், எனக்கு ஆகுங்க. அது நான் வந்து கேட்குறேன், நானாக போய் கேட்குறேன். ஆம்பளை உங்ககிட்ட பேசலை, அவனுக்கு உங்களை பிடிக்கல, அவன் வந்து நீங்கள் உங்களை ஏமாத்துறான் போலக்கு, ஏமாற்ற போகிறான் அப்படின்னு உங்களை உங்களை விட்டுட்டு என் வந்திருக்கலாம், தனியாக வந்திருக்கலாம். உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் வந்தாதான் தப்பு, நீ பேசுனதும் தெரியாது, நீ எது பண்ணதும் தெரியாது. அவங்க டிஸ்கஸ் பண்ணதை பார்த்து நான் இங்கேருந்து பார்த்தேன். ஏன்னா நாங்கள் அந்த அந்த பத்து வருஷமாக அங்கே ஆட்டோ ஓட்டுறதுனால எங்களுக்கு தெரியும்.
யார் ரூம் கேட்குறாங்க, சில பேர் ரூம்லேயே இருப்பாங்க, லக்கேஜ் எல்லாம் ரூம்லேயே இருக்கும், சாப்பிட வருவாங்க. அவங்களுக்கு அந்த ரூமு பிடிக்காது. அப்போ வெளியில் வந்து விசாரிக்கலாம். ஏன்னா எங்கள் ஸ்டாண்டுலேருந்து அப்போலோவுக்கு போனோன்னா ஐம்பது ரூபா ஆட்டோ கொடுக்கணும். அப்போ அவங்க வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு பத்து ஒரு நாளைக்கு பத்து ட்ரிப்பு போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து யோசிக்கலாம், இதுனா ஐம்பது ஐம்பது அப் அண்ட் டவுன் நூறு நூறு போயிட்டு வரோம், பக்கத்துலேயே ரூம் கிடச்சா நல்லா இருக்குமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் போய் பேசுகிறேன், அப்போலோ ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ரூம் இருக்குது பையா, நீ இங்கே போனால் ஐம்பது ஐம்பது ஆட்டோ கொடுக்கணும், அங்கே வந்தால் உனக்கு ஆட்டோ தேவையில்ல, வாக்கிங்குமே வாக்கிங்கில் போயிடலாம், நீ நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். அவர் அதுக்கு தான் ஓகே சொன்னார். எனக்கால இங்கேருந்து என்னால் போயிட்டு வர முடியல, நூறுரூபா கொடுக்கணும், அங்கே பக்கத்தில் இருக்கும். ஏன்னா அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க வரவங்களும் நல்லா வசதியானவங்க கிடையாது. ஏன்னா அவங்களும் வந்து நிறையா கஷ்டத்தில் ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுக்க தான் வராங்க. அந்த மாதிரி ஆளுங்க வந்து அந்த ரூம் ரூம் போடுறதை யோசிப்பாங்க. ரூம் நம்ம கிட்ட போட்டுக்கிட்டால் நடந்து போயிடலாம் ஹாஸ்பிட்டலுக்கு, இங்கே போட்டால் அப் அண்ட் டவுன் நூறுரூபா கொடுக்கணும். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரிப்பு அவங்க போகணும். அது மனிதாபிமானத்தில் தான் நான் வந்து அவங்ககிட்ட பேசி நான் போய் விட்டேன். நான் பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கு எனக்கு இவ்வளோ சம்பவம் நடந்ததுங்க.
எங்கெங்க என்னென்ன மாதிரிலாம் அடித்தாங்க, எங்கெங்கெல்லாம் அடித்தாங்க?
என்னை அடித்தது ஃபஸ்ட்டு காதில் என்னை போட்டு பலார்னு அடிச்சோன்னா என் காது குப்புன்னு அடைச்சிச்சு. காதில் அடித்த உடனே ஒரு செகண்ட் என் நெஞ்சு என் நெஞ்சு அப்படி தட்டி என் கழுத்தை பிடிச்சிட்டான். என்னை கழுத்தை பிடிச்சி இப்படி தள்ளிக்கிட்டே போகிறான் பின்னாடியே. இப்படி தான் என்னை அடித்தோடனே என்னை என்னை தள்ளிக்கிட்டே போயிட்டு என்னை பின்னாடி அந்த அந்த கதவு ஓரமாக இருக்கும் அந்த முனையில் போயிட்டு இடிக்கிறான். என் மண்டையிலையும் இடிச்சிச்சு பின்னாடி. இடிக்கும் போது அப்புறம் யாரோ ஒருத்தர் ஓடி அந்த auto driver, அதுவும் அவர் சொந்தக்காரர் தான், அது மடக்க வந்த நபர் கூட அவருடைய வந்து அண்ணன் கூட பிறந்த எப்படி சொல்கிறது அவங்க அக்காவுடைய தம்பி, அவர் வந்து அவருக்கு தான் மடக்கிறாரு. நான் சொல்கிறேன் என்ன அடிக்கிறா என்னை அடிக்கிறான் என்னை அடிக்கிறான்றேன், அவங்க சும்மா ஓங்குறாங்க தவிர அவரை அடிக்க மாட்றாங்க.
இப்போ உலக ஆண்கள் தினம் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஆண்கள் அப்படிங்கிறது இன்னும் இப்படி ஒரு ஆணால் ஒரு பெண்ணுக்கு பெரிய அநீதியே நடக்குது. இது எப்படி பார்க்குறீங்க? அது இன்னைக்கு நடக்கிற
நான் இன்னைக்கு சொல்கிறேன், ஆண்களில் நிறையா கெட்டவங்களும் கிடையாது, யாரும் வந்து நல்லவங்களும் கிடையாது சொல்லுவேன். நிறைய பேர் நிறைய ஆண்கள் வந்து ஒரு பெண்ணை புரிஞ்சுப்பாங்க, இந்த இதில் கஷ்டப்படுறாங்களே பாவம் அவங்க எப்படி இருக்காங்களே, நம்ம அக்கா தங்கச்சி அந்த அப்படி. உண்மையாக சொல்கிறேன், ஆண்கள் நிறைய பேர் நல்ல ஆண்களும் என் ஆட்டோவில் ஏறும்போது கூட இறங்கும்போது கூட அக்கா இந்தாங்கக்கா ஒரு ஐம்பது ரூபாய் சேர்த்து வச்சுங்கக்கா, பாவம் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, எங்கள் வீட்லேயும் பொண்ணுங்க இருக்காங்க, நீங்கள் இவ்வளோ ஆட்டோ ஓட்டுறீங்கன்னா உங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியுதுக்கான்ட்டு ஒரு இஷ்டம். நான் எல்லா ஆம்பளைங்களையும் தப்பாக சொல்லலைங்க, நான் எல்லாரையும் சொல்ல வரேன். சில இந்த ஆம்பளைங்களும் இருக்கிறாங்க. ஒரு பெண்ணை அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு யார் சட்டம் உரிமை கொடுத்ததா இல்லை அவங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? மொதல் ஒரு பொண்ணு மேலே நீ கையை வைக்கலாமா? நீ நீ வச்சா நான் வாய் பொத்தி கை பொத்தி நின்று நான் அடி வாங்கி நின்னா என் உன் மேலே கேஸ் போடுவாங்க, உன்னை அப்போ தான் இது பண்ணுவாங்க. அப்போ நான் அடி வாங்கினது அவமானப்பட்டது எல்லாம் முடிஞ்சு. பதிலுக்கு நாங்கள் எந்த இதுவும் பண்ணக்கூடாதா?
எங்கள் க நாங்கள் செத்து நாங்கள் வந்து கற்பழிக்கப்பட்டு எங்களை கத்தியால் குத்துனா மட்டும்தான் நாங்கள் வந்து அவங்கள தாக்கணுமா? என்ன நியாயங்க இது? எனக்கு ஒன்றுமே புரியல. இது பெண்களுக்கு என்ன நடக்குது இந்த நாட்டில், இந்த உலகத்தில் என்ன நடக்குது? என்ன மாதிரி எவ்வளோ பெண்கள் ஆட்டோ ஓட்டுறாங்க. இப்போ பெண்கள் எல்லா இடத்துலையும் வராங்க பாருங்க, டன்சோ சுகி எல்லாத்துலேயும் பெண்கள் வராங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு சொல்லுங்கள்?
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எனக்கு ஒன்றும் இல்லைங்க, பெண்கள் ஆட்டோ ஓட்டினாலும் இந்த சில ஆம்பளைங்க மதிக்கணுங்க. எங்களுக்கு வந்து ஆட்டோ ஓட்டுறோம், எங்களை வந்து யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. பெண்களுக்குன்னு ஒரு மரியாதை மதிப்பு பேச்சில தான் இருக்குது தவிர நடைமுறையில் இல்லைங்க. இது நடைமுறையில் யாருமே அந்த மாதிரி மதிக்க மாட்டேன்றாங்க.
இப்போ police ஸ்டேஷனில் என்ன கோரிக்கை வைக்கணும்? தயவு செய்து என்ன?
எனக்கு வந்து police ஸ்டேஷன் ஒரே கோரிக்கை வைக்கிறது என்னன்னா, பெண்கள் வந்தால் தயவு செஞ்சு அவங்க மேலே ஆக்ஷன் எடுங்க. என்ன வராங்கன்னு கேளுங்க. அவங்க கத்தியில் குத்துப்பட்டாலோ இல்லை வெட்டுப்பட்டாலோ ரத்தம் வந்தால் மட்டும் பார்க்காதீங்க. உங்கள் குடும்பத்தில் ஒரு அக்கா தங்கையா இப்படி ஒரு அடி அடிச்சா நம்ம இவ்வளோ சும்மா விட பதிலுக்கு ஒரு தாக்க மாட்டாங்க. அதை நினச்சி நீங்கள் எடுங்க. ஏன்டா ஒரு பொண்ணு மேலே நீ எப்படா கை வைக்கலாம், எதா இருந்தாலும் நேரில் வரணும்னு சொல்லணும், பேசணுங்க. அவங்க அவங்க அது இல்லாமல் நீயும் தாக்கியிருக்க நீயே பேசியிருக்கேன்னா அப்பா இது என்னங்க நான் எனக்கு ஒன்றுமே புரியலங்க. பெண்கள் சுதந்திரமாக இருக்க விடுங்க. உங்ககிட்ட வந்து நாங்கள் பணம் கேட்கல, காசு கேட்கல, எங்களை சம்பாதிக்கிறோம், எங்களை அது ஃப்ரீடம் கொடுங்க. நாங்கள் சம்பாதிக்கிறோம், உழைக்கிறோம், அதுக்கு வழி வகு அது வழி கொடுங்க. எங்களை கேலி பண்ணாதீங்க, கிண்டல் பண்ணாதீங்க. எங்களை சம்பாதிக்கிறோம், நாங்கள் எங்கேயோ போகிறோம் விடு. எப்பா லேடிஸா பாவம் பாவம் அவங்க கஷ்டம். அவங்க ஒரு லேடிஸ் வந்து இறங்கி இந்த அளவுக்கு ஒரு சட்டையை போட்டு ஓட்டுறாங்கன்னா அவங்க கஷ்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு ஆண்களுக்கு தெரியாதா சொல்லுங்கள்? நான் என் பெண்கள் வந்து இந்த நாட்டில் எனக்கு ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ஏற்பட்ட மாதிரி எந்த பெண்களுக்கும் ஏற்படக்கூடாதுங்க.